மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். புதிய குண்டை வீசிய செங்கோட்டையன், அதிமுகவில் பரபரப்பு கலங்கிய இபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைந்தாக வேண்டும், அப்பொழுதுதான் நாம் வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற முடியும், இதுதான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலம் என்பதனை சொல்லி எடப்பாடிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் போர்க்கொடியை தூக்கிய செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார். இதனால் அதிமுகவில் பெரும் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பங்களும் கலக குரல்களும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, செங்கோட்டையன் அவர்கள் அதிரடியான முடிவுகளையும் சட்ட ரீதியிலான முடிவுகளையும் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்றே கூறலாம். அதில் வந்து புதியதாக என்ன பண்ணியிருக்காருன்னா, திமுகவுக்கு மட்டுமல்லாமல் அதிமுகவிலும் குடும்ப அரசியல் இருப்பதாக செங்கோட்டையன் அவர்கள் புதிய குண்டை வந்து வீசியுள்ளார். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவில் மகன் மைத்துனர் மாப்பிள்ளை தலையீடும் அதிகமாக உள்ளதாக இபிஎஸ் பெயரை குறிப்பிடாமல் கடுமையாக சாடினார். மேலும் தன்னால் முடியாததை முடியும் என சொல்லி தன்னை மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடாது என விமர்சித்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையனின் இந்த தாக்குதல் அரசியலில் புயலை கிளப்பும் என்றும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் கூறுகின்றனர். ஏன்னா வந்து செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலைமையில் அவர் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சில முடிவுகளையும் ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு, அதிமுகவில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத. மேலும் தற்பொழுது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சியில் நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வுகள் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் அதிமுகவுக்கு பின்னடைவு ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி சூழல் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னது மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் ஒன்றிணைச்சிருந்தாருன்னா இந்த சிக்கல் இல்லை. ஆனால் வந்து இப்பொழுது பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலையினால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து ஒரு பக்கம் வந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதையே தான் வந்து குறிப்பிட்டுக்கிறார்கள். ஆனால் அதற்கு வந்து ஒத்து போகிற மாதிரி வந்து நம்மளுடைய எடப்பாடி இல்லை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்று நீதிமன்றத்தில் நாட திட்டமிட்டுள்ளார். அதில் நோட்டீஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா வழங்காமல் கட்சி விதிகளை மீறி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் வந்து செங்கோட்டையன் அவர்கள் குற்றம் சாட்டினார். ஆனால் கட்சி விதிகளில் அடிப்படையில் தான் நீக்கப்பட்டதாக இபிஎஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் நேற்று வந்து இரவு சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்த செங்கோட்டையன் இன்று வந்து பார்த்திங்கன்னா வழக்கும் தொடர இருக்கிறார் என்று வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் பெரும் விதத்தில் இருக்கிறது அப்படின்றத வந்து சொல்லலாம். ஒரு பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் பிளான் என்னென்ன அப்படின்றத அதிமுகவில் பேசிட்டு வராங்க. அடுத்து என்ன செய்ய போகிறார் செங்கோட்டையன் என்ற எதிர்பார்ப்பும் அரசியல் வட்டாரத்திலும் அதிமுக களத்திலும் வந்து எழுந்துள்ளது. அதோடு அவர் பின்னால் பாஜக இருக்கிறதா, இல்லை சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோருடன் இபிஎஸ் எதிர்ப்பு அணியை உருவாக்குகிறாரா உள்ளிட்ட பல விஷயங்கள் குறித்து அலசுகிறது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தின் பேச்சுக்கள். இதனால் பெரும் விதத்தில் அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்ற பேச்சுக்கள் தான் அதிமுகவில் அதிகமாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.